ஆக்சுவலாக அதை நான் சொல்லலான்னு இருந்தேன், பட் சார் சொல்லிட்டாரு. எஸ் ஆக சீனு ராமசாமி சார் கிளம்பணும். அதனால ஃபர்ஸ்ட் நம்ம இசை மற்றும் அந்த ட்ரெய்லர் ஆடியோ லான்ச்சை நம்ம முடிச்சிடலாம். அந்தோணி படத்துல வேற யாராவது காஸ்ட் அண்ட் க்ரூ இருந்தாலும் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகே ஓகே சார், அந்த சைடு ரெண்டு பேர் நிக்க சொல்றாங்க.
சார், ஃப்ரண்ட்டில் இருக்குங்க, டவுன் பண்ணிங்க கொஞ்சம். இன்னும் கூட டவுன் பண்ணிங்க.
சார் இங்கே பாருங்க சார், இங்கே பாருங்க சார்.
கண்டிப்பாக இந்த ட்ரெய்லர் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த உணர்ச்சி உண்டாகும். ஆகவே ஒரு திரைப்படம் அப்படின்றது எதையும் மறக்கிறதுக்கு இல்லை. ஏன்னா இன்றைக்கி வாழ்க்கையே வந்து எல்லாமே எதனால் நிகழ்த்தப்படுகிறதுனா ஏதோ ஒன்றை மறைக்கிறதுக்கு, எதையோ ஒன்றை மறைக்கிறதுக்கு எதையோ ஒன்றை வந்து நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். எதையோ ஒன்றை வந்து, ஏன்னா பேசினாலும் காசு, பார்த்தாலும் காசு, ஒரு தாகம் வந்துச்சு தண்ணி வாங்கி குடித்தாலும் காசு, பாத்ரூம் வந்துருச்சு போனாலும் காசு. மனித வாழ்க்கையில் வந்து எல்லாமே பணம் சம்மந்தப்பட்டுருச்சு. ஸோ அப்போ நீங்கள் பார்க்க வைக்கப்படுகிற உலகத்தில் இருக்கீங்க, நீங்கள் கேட்க வைக்கப்படுகிற ஒரு உலகத்தில் இருக்கீங்க. ஒட்டுமொத்த மனித வாழ்க்கையை அபிப்பிராயங்களை உருவாக்குவதும் அபிப்பிராயங்களை அழிக்கிறதையும் வேடிக்கை பார்க்கறதுல கொண்டு வந்து வச்சுட்டானுங்க. இதுதான் இன்னைக்கு இருக்கிற உலகம். ஈழத்து மக்களை அவர்களுடைய வாழ்வியலை உயிரோட்டமாக போருக்கு பின்னான அந்த வாழ்க்கையை அவர்களுக்குள்ள இருக்கக்கூடிய பரிதவிப்பை காட்டுகிற இந்த அந்தோணி திரைப்படம் மாபெரும் வெற்றி அடையும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. இந்த வெற்றிக்கு பத்திரிகையாளர்களாகிய நீங்கள் உறுதுணை இருக்க வேண்டும். எனக்கு அந்த நீர்ப்பறவை காலங்கள் ஞாபகத்துக்கு, தேவராஜ் இருக்காரு, நீர்ப்பறவை காலங்கள் எனக்கு ஞாபகத்துக்கு வந்துச்சு. இந்த படத்தை நீங்கள் சுமந்து கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கணும்.
ஒவ்வொரு சிறிய படத்துக்கும் ஒரு எழுத்தாளனுக்கு பத்திரிகையாளர் தான் துணை, வேறு யாருமே கிடையாது. அந்த இளைஞர்கள் எடுத்த இந்த படத்தை, அந்தோணிங்கிற படத்தை மக்கள் மன்றத்துக்கு கொண்டு போய் சேர்க்கணும். இதோட தயாரிப்பாளருக்கு, அவர் பேர் என்ன சொன்னீங்க, ரமணன், தயாரிப்பாளர் ரமணன் அவர்களுக்கு என்னுடைய இதயபூர்வமான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு தரமான படத்தை நீங்கள் எடுத்ததற்கு படத்தின் இசையமைப்பாளர்களுக்கு என்னுடைய இதயபூர்வமான வாழ்த்துக்கள். இப்படி ஒரு இசையை தந்ததுக்கு நன்றி, வணக்கம்.
Thank you sir, thank you, beautifully said. அடுத்தபடியாக சார் சொன்ன மாதிரி தான் ஒரு
அகிலா பாலுமகேந்திர அம்மா, நான் எதிர்பார்க்கவே இல்லை அம்மா இங்கே வருவா. நான் வீட்டுக்கு போய் பார்க்கணும்னு நினச்சிட்டே இருந்தேன். ஏன்னா போன புத்தகம் நான் எழுதின அந்த தயைங்கிற புத்தகம் வந்து நான் அந்த அம்மா தயையில் நதி அழகி, நாதன் பதிப்பகம் வெளியிட்ட நதி அழகின்ற புத்தகத்தை அம்மாவுக்கு தான் நான் டெடிகேட் பண்ணியிருந்தேன், அகிலா பாலுமகேந்திர அம்மாவுக்கு. எப்படி சொல்கிறது, ஒரே வார்த்தையில் சொல்லணும்னா, நான் மதுரையில் ஒரு அம்மாட்ட வளர்ந்துக்கிட்டு இருந்தேன். சென்னைக்கு வந்ததும் அந்த அம்மாட்ட வந்துட்டேன் நான். இன்னும் என் அடி வயிற்றுல வந்து அம்மா எனக்கு போட்ட சாப்பாடு சூடாக இருக்குது. அகிலா பாலுமகேந்திர அம்மா எனக்கு போட்ட சாப்பாடு இன்னும் என் அடி வயிற்றுல சூடாக இருக்குது. அம்மா இந்த விழாவுக்கு, ஏன்னா அம்மா வந்து யாழ்ப்பாணம் மட்டக்களப்பு, அம்மா வந்து மட்டக்களப்பு. ஸோ அம்மா வந்து இந்த வெளியீட்டு விழாவுக்கு வந்தது உண்மையில் எனக்கு அவங்களுக்கு பார்க்க கிடைச்சது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஏன்னா நான் எடுக்கிற எல்லா படத்துக்கும் நான் அம்மாவை போட்டு காமிப்பேன். இப்போ எடுத்து வச்சிருக்கிற இடி முழக்கம் மட்டும் இன்னும் போட்டு காமிக்காமல் இருக்கேன். ஏன்னா அது வந்து அம்மாவோட கொள்கைகளுக்கு கொஞ்சம் எதிராக இருக்கும். ஏன்னா இப்போ இங்கே ஃபெஸ்டிவலுக்கே நம்ம படம் எடுத்தோம்னா லைஃப்பில் இருக்க ஃபெஸ்டிவல் எடுத்துருவாங்க போல தெரியுது. அதனால் வந்து அது கொஞ்சம் கொஞ்சம் கமர்ஷியலான படம் அந்த படம். ஒரு 5 பாட்டு, 5 சண்டை, அது அதனால் அதை இன்னும் கொஞ்சம் காமிக்காமல் நான் இருக்கேன். நன்றி.
Thank you sir. அடுத்தபடியாக
இருந்துட்டு இருந்துச்சு. நான் அவர்கிட்ட அந்த படத்துக்கு பிறகு போய் உதவி இயக்குனர் சேரும்போதுமே அந்த விஷயத்தை சொல்லிட்டு இருந்தார். என்னால் அதை எடுக்கவே இல்லைன்னு. அப்போ தான் என்னட்ட அவர் ஒரு விஷயம் சொல்லியிருந்தாரு, நீ என்னைக்காவது ஒரு படம் எடுத்தா குறைந்தபட்சம் உடைய முதல் படமாவது ஈழத்து கதையை எடுத்துரு, இல்லைன்னா இந்த இண்டஸ்ட்ரிக்குள்ள வந்து நீ வேற ஒரு படத்தை எடுத்துட்டா அது வெற்றி வெற்றின்னு அடுத்தடுத்த வெற்றியை நோக்கி போயிட்டு இருக்கும், இல்லை ஒரு தோல்வி படம் எடுத்தா அடுத்த வெற்றியை நோக்கி படம் எடுக்கிற மாதிரியான ஒரு ஓட்டம் நடந்துகிட்டே இருக்கும். அந்த ஓட்டத்தின் முடிவில் பார்த்தா நமக்கு வந்து வயசாக இருக்கும், நமக்கு வந்து பல படங்களை தாண்டி வந்திருக்கும், நம்ம எடுக்கிற நிச்சயம் அந்த எங்களுடைய கதையை எடுக்க முடியாமல் போயிருமேன்னு சொன்னார். ஸோ அதனால தான் நான் என்னுடைய முதல் படம் எங்களுடைய வாழ்க்கையை சொல்கிற படமாக எடுத்தேன். அந்த படத்தில் ஜெனோசன் என்னுடைய உதவி இயக்குனராக வேலை செஞ்சார். விக்கி சொன்னது போல் என்னுடைய படம் திரைக்கு வர்றதுக்கு முன்னாடியே என்னுடைய உதவி இயக்குனராக வேலை செய்ய ஜெனோசனுடைய படம் எடுத்து அவன் வந்து அதை திரையை கொண்டு வருவான்னு சொல்கிறது வந்து மிக மிக மகிழ்ச்சியாகவும் பெருமையாகவும் இருக்குது. ஏன்னா இந்த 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 வாழ்க்கைகள் தான் நமக்கு சொல்லப்படணும் என்று நம்ம நினைக்கிறோம். நம்ம வந்து உலகத்தினுடைய இப்போ நம்ம போர்ன்றது வந்து நம்மளுடைய கற்பிதங்கள் வேற மாதிரி இருக்கு. போர்ன்றது வெறும் ரத்தமும் சதையும் மட்டுமே நடக்கிறது தான் போர் வாழ்வியலினுடைய படங்கள் நினைக்கிறோம். ஆனால் அதுக்குள்ள ஒரு வாழ்க்கை இருக்கு. அதுக்குள்ளதான் நாங்கள் வந்து வாழ்ந்தோம், அதுக்குள்ளதான் காதல் இருந்தது, அதுக்குள்ள திருமணங்கள் நடந்தது. அந்த அந்த வாழ்க்கை, அந்த போருடைய பேக்ட்ராப்ல நடக்கக்கூடிய வாழ்க்கையை வந்து இந்த தமிழ் சினிமா சூழலுக்கு ரொம்ப புதுசான வாழ்க்கை. உலகத்துல வந்து இன்றைக்கு வரைக்கும் பல கேள்விகள் வந்துட்டு இருக்கு, ஏன் வந்து இந்த மாதிரி ஒரு ஒரு போரோட வாழ்க்கையை நம்ம பார்க்கணும். உலகத்துல வந்து இன்னைக்கு டாரண்டினோன்னு ஒரு இயக்குனர் வந்து என்றைக்கும் நடந்த யூதர்களுக்கு எதிரான படுகொலைகளை வந்து அவருடைய எல்லா படங்கள்லையுமே இப்போ வரைக்கும் சொல்லிட்டே இருக்கிறாரு.
இல்லை, நான் ஆல்ரெடி இந்த ரெண்டு பேரும் இயக்குனர் அவங்க ஆஃபீஸ் போயிருக்கேன். அங்கே ஈழத்தில் இவங்களோட ஆஃபீஸ் அலுவலகத்துக்கு நான் போயிருக்கேன். ஸோ அவங்களோட உழைப்பு எல்லாத்தையும் பார்த்துருக்கேன். ஒரே ஆஃபீஸ் ஃபுல்லாக வந்து வெறும் ஸ்டோரி போர்டாக வந்து போட்டு எல்லாம் பயங்கரமாக பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போவே ரொம்ப இன்டர்நேஷ்னலாக அவங்களுடைய ஒர்க் எல்லாமே இருந்தது. ஸோ ரொம்ப கங்க்ராச்சுலேஷன் ஃபார் you. Like ரொம்ப மிக அற்புதமான படைப்பு இது. இந்த ட்ரெய்லர் வந்து நான் 2 நாளைக்கு முன்னாடியும் பார்த்தேன். நான் இப்போ இங்கே தேட்டர்லையும் பார்த்தேன். ரொம்ப சூப்பராக இருந்தது. தயாரிப்பாளர் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். ஈழத்துலேருந்து ஒரு இண்டஸ்ட்ரி வளருதுன்றது நம்ம எல்லாருக்கும் ரொம்ப பெருமையான ஒரு விஷயம். அங்கே ஒரு யூனிட்டும் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. லைக் ஒரு அடுத்தடுத்து பின்னாடி நிறைய கதைகள் வரும்னு நான் எதிர்பார்க்குறேன். வெறும் போர்க்களத்தில் மட்டும் இல்லாமல் அங்கே ஒரு வாழ்வியல் இருக்குது. அந்த வாழ்வியலுக்கான மொத்த கதைகளும் கமர்ஷியலாகவும் சரி, ஆர்ட் ஃபிலிமாக இருந்தாலும் சரி, எல்லாமே வெளியிலேருந்து நிறைய பேர் வந்து அந்த கதைகளை சொல்லியிருக்காங்க. அதை தான் நாங்கள் பார்த்துருக்கோம். நிறைய பேர் தப்பு தப்பாகவும் சொல்லியிருக்காங்க. அங்கே உள்ளவங்க நீங்கள் வந்து அந்த கதைகளை எடுத்துகிட்டு வந்து சொல்கிறது வந்து அதுதான் சரியான விஷயம். ஸோ இந்த படம் மிகப்பெரிய சக்ஸஸ் அடையும். உலகம் ஃபுல்லாக இந்த படம் வெற்றி அடையும். என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். Good luck for you. Thank you.
ஏன்னா அவங்களாம் வந்து இப்போ உள்ள அந்த குழந்தைகளா இருப்பாங்க. அப்படி இருந்துமே அதெல்லாம் தவிர பெரிய தெளிவு வேணும். அந்த தெளிவுக்காக உங்களை ரெண்டு பேருக்கும் முதல்ல வாழ்த்துக்கள். படம் நான் பார்த்துட்டு ரொம்ப நல்லா இருந்தது.
ஒரே ஒரு வேண்டுகோள் மட்டும்தான். ஏன்னா கண்டிப்பாக வந்து தயாரிப்பாளர் சொன்ன மாதிரி எங்கள் கதைகளை வந்து எங்கள் ஜன்னல் வழியாக பார்க்காம எங்கள் வீட்டுக்குள்ளே வந்து பாருங்கன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி இந்த ஈழத்து பின்புலத்திலேருந்து நம்ம நிறைய கதைகள் சொல்ல வேண்டியது இருக்குது. எப்படி இங்கே இன்னைக்கு வந்து மலையாள படங்கள் பார்க்கும்போது அந்த நிலப்பரப்பும் அவருடைய வாழ்க்கையுடைய வாழ்வியல் சூழலும் வந்து நமக்கு ஒரு ஏதோ ஒரு விதத்தில் நம்மளை இழுக்குது, புதுசாக ஒரு தன்மை ஏற்படுத்து கதைகளை தாண்டி. அது மாதிரி ஈழத்தில் பதிவு பண்ணப்பட வேண்டிய அவ்வளவு விஷயங்கள் இருக்குது. ஈழத்திலிருந்து வரக்கூடிய படைப்பாளர்கள் இங்கே தமிழ் சினிமாவுடைய தாக்கத்திலிருந்து முதல்ல விடுபடணும். விடுபட்டால் நிறைய ஒரு ஒரு முக்கியமான படங்கள்லாம் வரும் அப்படிங்கிறத இந்த நேரத்தில் நான் பதிவு செய்து கொள்கிறேன். அது ஒரு தன்னிச்சையான இண்டஸ்ட்ரியாக மாறணும், அது ரொம்ப முக்கியமானதாக இருக்குது. அதுக்கு இது வந்து ரொம்ப ஒரு ஒரு வெளிச்சமாக தெரியுது. ஒரு தன்னிச்சை இன்னும் இந்த இந்திய சார்பு இல்லாமல், தமிழ் சினிமா துறைகளுடைய ஆளுமைகள் சார்பு இல்லாமல் ஒரு தன்னிச்சையான அந்த ஒரு இண்டஸ்ட்ரியாக ரொம்ப சீக்கிரம் வரும் அப்படிங்கிற நம்பிக்கையை வந்து இந்த படம் கொடுத்துருக்கு. இதுக்கடுத்து சோமிதரன் தோழர் ஒரு படம் எடுத்து முடிச்சிருக்கிறாரு.
கனிந்தது. நான் நினைத்த எண்ணம் கல்வெட்டாக வளர்ந்தது. கொம்பு தேனை பார்த்து நின்றேன், கையில் வந்து கொஞ்சம் வண்ணம் அழைத்தது அப்படின்ற மாதிரி இந்த நிகழ்வு எனக்கு நன்றி எல்லாமே அவர் சொல்லிட்டாரு. படத்தை பற்றி நான் சொல்கிறேன். எல்லா ஒரு படத்தில் சொல்லியிருப்பாங்க, காதலும் கடலும் எப்பயுமே பார்த்தா சலிக்காது அப்படின்ற மாதிரி. எங்கள் ஊரில் இருக்கிற காதலும் கடலையும் நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். இந்த படம் கண்டிப்பாக பாருங்கள். இந்த படம் எப்படி ஒரு அனுபவமாக இருக்குமாண்டா, அவ்வளோலாம் செலவழித்து ஸ்ரீலங்காவுக்கு டிக்கெட்டை போட்டு வந்து அங்கெல்லாம் சுற்றி பார்த்து எங்கெங்கெல்லாம் பார்க்கணுமோ அப்படின்ட்டு இல்லாமல் அவ்வளோ காசு செலவழிக்க தேவையில்லை. இந்த படத்துக்கு ஒரு டிக்கெட் எடுங்க. யாழ்ப்பாணம் டவுனில் இறங்கி ஒரு அழகான கிராமத்துக்குள்ளே ஒரு பஸ்ஸில் ஏறி நீங்கள் போகும்போது ஒரு 5 ராஜா பாட்டு கேட்டு ஜன்னல் கரையோட ஒரு காற்றடிக்கும் போது கண்ணால் உங்களுக்கு எப்படி ஒரு கண்ணீர் வருமோ அப்படியான ஃபீலிங்கை இந்த படம் கொடுக்கும். மற்றபடி என் டீம் எல்லாருமே உதவி இயக்குநர்கள் அது இதுன்னு எல்லாமே இல்லாமல் எல்லாருமே நண்பர்கள். தமிழாக இருக்கட்டும், கலையக்காவாக இருக்கட்டும், என் டீமில் வேலை செஞ்ச ஆகாஷ், மது ஸ்டாலின் அப்படி இப்படின்னு நிறைய பேர் இருக்குது. நேரம் போதாமே என்று பின்னால் தட்டிக்கிட்டு இருக்காங்க. அதனால் ஓகே. எங்கள் அப்பாவுக்கு முதலாவது நன்றி. அடுத்தது எல்லாருக்குமே பையனோட வெற்றியை பார்க்குறதுக்காக பார்க்குறது எல்லா அப்பாவுக்குமே கொடுத்து வைக்கிறதில்ல. இந்த போஸ்ட் ப்ரொடக்ஷன் நடந்து கொண்டு இருக்கும்போது தான் ஜெனோசனாகர் அப்பா இருந்தார். இறந்து ரெண்டாவது நாள் திருப்பி டிக்கெட்டை போட்டு வந்து இங்கே டப்பிங் மிக்சிங்கான வேலைகள்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எங்கள் அப்பா உயிரோடு தான் இருக்கார். அவங்க எங்கள் அப்பா சார்பில் அவங்க அப்பா சார்பில் கட்டாயமாக அவர் பார்ப்பார், சந்தோஷப்படுவார். அவங்க அம்மா எல்லாருக்குமே நன்றி. அடுத்தது அண்ணா வின்சண்ணா, இந்த கடலை எப்படி கடக்க போகிறோம் அப்படின்ட்டு இருக்கும்போது இந்த கடலில் கடக்கிறதுக்கான கிடைச்ச ஒரு படகு, ஒரு பலமான படகு. அப்படி மேம் அந்த கடலில் கிடைச்ச முத்து ஜோவம்மா மேம், அவங்க அந்த முத்து சரியான காலத்தில் எங்கே இருக்கணுமோ அப்படி தான் இவங்களுக்கு மகளாக நடிச்சிருந்த என் மருமகள் அவங்க. மற்றது அசோக் கேரக்டர், கரோலின் கேரக்டர் எல்லாருமே அற்புதமாக இருக்கும். அழகான காதல் கதை, ஒன்றுமே இல்லை. நல்ல கண்டென்ட்டும் நல்ல கதைகளுமே பார்க்குறதுக்கு இப்போ ஆடியன்ஸ் எல்லாருமே வந்துட்டாங்கன்றது தெரியுது. நிறைய தளங்கள் இருக்குது. கட்டாயம் உங்களுக்கு இது ஒரு நல்ல படைப்பாக நல்ல அனுபவத்தை தர்ற மாதிரி இருக்கும். நன்றி.
கொஞ்சமாவது கற்றுக்கிட்டு ஏதாவது ஒரு நல்ல ஒரு ஃபிலிம் மேக் பண்ணணும் என்ற ஒரு ஆர்வத்தை இன்றைக்கு நனவாக்கி இந்த திரைப்படத்தின் இசை வெளியீடு, ட்ரெய்லர் வெளியீட்டு விழாக்கு வரைக்கும் கொண்டு வந்து சேர்த்திருக்கிறோம். அதே மாதிரி இந்த படத்தில் நிறைய பேர்கிட்ட நான் நிறைய நிறைய கஷ்டப்படுத்தியிருக்கேன். நிறைய சப்போர்ட் பண்ண சொல்லி, நிறைய ஹெல்ப் பண்ண சொல்லி, நிறைய பேர் எதுவுமே என்னட்ட கம்ப்ளைண்டாக கொண்டு வராமல் இந்த படத்தை ஒர்க் பண்ணி தந்திருக்கிறேன். அதே மாதிரி ஐரோப்பிய கலைஞர்கள் நிறைய பேர் இந்த படத்தில் நடிச்சிருக்கிறீங்க, இந்த படத்தில் முதலீட்டாளர்களாக இருக்கிறோம். அவர்களுக்கும் என்னுடைய நன்றி. வளமையான ஒரு சினிமா இல்லாமல் யாழ்ப்பாணத்திலிருந்து முதல் முதல் ஒரு நல்ல சினிமாவை, ஒரு நல்ல ஒரு படத்தை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும் என்ற எண்ணத்தில் தான் அந்தோணி படம் எடுத்திருக்கிறோம். ஒரு கடலோர காதல் காவியம் என்ற ஒரு விஷயம்தான் இதுக்குள்ளே இருக்குது. எல்லா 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 பல்வகை சமூகத்தினரும் இந்த படத்தை பார்க்கணும். ஒரு ஃபீல் குட்டான படம். தியேட்டரில் பார்த்து எல்லாருமே சப்போர்ட் பண்ணணும். இங்கே உள்ள மீடியா நண்பர்கள் அவர்கள்லாம் இந்த தமிழ்நாட்டில் முதன்மையானவர்கள். ஒரு விஷயத்தையும் கொண்டு போய் சேர்க்கிறதுக்கு மக்கள்கிட்ட நீங்கள் எங்களுடைய இந்த திரைப்படத்தை தமிழ்நாட்டிலையும் உலகம் முழுக்கவும் இருக்கிற மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும், இதை வெற்றியடை செய்யணும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
பத்திரிகையாளர்கள், மீடியா நண்பர்கள், மேடையில் அமர்ந்திருக்கும் ப்ரொடியூசர், இயக்குனர்கள், அதுக்கப்புறமா எங்களுடைய நலன் விரும்பிகள் எல்லாருக்குமே வந்து வணக்கம் அண்ட் ரொம்ப நன்றி. அந்தோணி படத்தினுடைய ட்ரெய்லர் அண்ட் இசை வெளியீட்டு விழா எல்லாருக்கும் வந்ததுக்கு. அதாவது ரொம்ப நாள் ஒரு ட்ரீம் இது. இப்படி ஒரு ஸ்டேஜில் ஏறி, அதாவது இதே பிரசாத் லேபில் நம்மளோட பேனரும் வந்து இருக்குது, அந்த ஸ்டேஜில் ஏறி நம்ம வந்து உட்காரணும் அப்படின்னு ரொம்ப நாள் ஒரு ட்ரீம். ஏன்னா ஒரு ஓப்பன் பண்ணால் ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி நானும் ஜெனோஷனும் இதே பிரசாத் லேபில் வந்து ஒரு புக் லான்ச்சுக்கு வந்திருந்தோம். அப்போது அங்கே உட்காந்துருந்தோம் அந்த இடத்துல. அப்போ உட்காந்துருக்கும் போது, அண்ணா பார்த்துக்கண்ணா, இதே இடத்துல ஒரு நாள் நம்ம உட்காந்துடணும் அப்படின்னு சொன்ன ஒரு படம் பண்ணிவிட்டு இந்த இடத்துல வந்து நம்ம அதை லான்ச் பண்ணோம்னா பெருசாக அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஸோ ஏதோ ஒரு இந்த யூனிவர்ஸ் நமக்கு கரெக்டாக ஒரு விஷயத்தை நோக்கி அதை ஒரு விஷயத்தை நினச்சிட்டே இருக்கும்போது அந்த விஷயம் கண்டிப்பாக நமக்கு நடக்கும், விஷயம் வந்து கண்டிப்பாக நடக்கும் அப்படிங்கிறதுக்கு இந்த படம் இவ்வளோ தூரம் ஒரு பெரிய அளவில் இதை வந்து ரிலீஸ் பண்ணுறதுக்கு இந்த படம் வந்து ஒரு பெரிய காரணமாக இருக்குது. அதாவது இலங்கைன்னு சொல்லும்போது அங்கே ஒரு அழகான ஒரு வாழ்வியல் இருக்குது, அங்கே ஒரு அழகான ஒரு காதல் இருக்குது.
அங்கே அவங்களுடைய ட்ரெஸ்ஸிங் சென்ஸ்லேருந்து, சாப்பிட்ற முறையிலேருந்து, சாப்பாட்டு முறையிலேருந்து, ஈவன் சமைக்கிற முறையிலேருந்து நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. ஸோ எங்களுடைய வாழ்க்கையை வந்து நாங்கள் உலகத்துக்கு காட்டணும். ஸோ அது எப்படி இருக்குது அப்படின்னு எல்லா மக்களுக்கும் தெரியப்படுத்தணும். ஒரு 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 கவிதை மாதிரி ஒரு விஷயத்த உலகத்துக்கு கொடுக்கணும், ஒரு படத்தை கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசையில் ஜெனோஷன், சுகீர்தன் ரெண்டு பேரும் ஒரு அந்தோனி அப்படிங்கிற ஒரு படம் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த படத்தில் வந்து நான் அசோக் அப்படிங்கிற ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த கேரக்டரும் எல்லாருக்கும் படம் ரிலீஸ் ஆனதுக்கு பிறகு பிடிக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஸோ இந்த படத்துக்கு எனக்கு வாய்ப்பு கொடுத்த ப்ரொடியூசர் ரமணன் அண்ணா அவருக்கும், அதுக்கப்புறமா இயக்குனர் சுகீர்தன், அப்புறம் ஜெனோஷன் அவர்களுக்கும், இதை தாண்டி என்னுடைய அண்ணா கோ ஆர்டிஸ்ட் கயல் வின்சன் அண்ணா அவர்களுக்கும் எனக்கு ரொம்ப நன்றி.
கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு வரும்போது. ஆக்சுவலி ஹாஸ்பிட்டலுக்கு போய் வர அந்த மாதிரி ஒரு டைம் வந்தாச்சு. பட் அதுக்கு சாரி. இந்த நான் ஏற்கனவே ட்ரெய்லர் பாடங்கள் படம் பார்த்துட்டேன். ஸோ அது உங்களுக்கு பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். கண்டிப்பாக நம்ம இவ்வளோ கேமரா முன்னாடி நடித்தாலும் இந்த மேடையில் பேசுறது ரொம்ப ரொம்பவே கஷ்டம் உண்மையாகவே. ஏன்னா மேடையில் இருக்கிற நிறைய ஆள் வந்து எனக்கு பிடிச்சி போச்சு ஆள். ஸோ அவங்க எல்லாருக்கும் இங்கே வந்ததுக்கு நன்றி. லெனின் பாரதி அவர்கள், சீனு அவர்கள், நீங்கள் எல்லாரும் நீங்கள் இந்த ட்ரெய்லர் லான்ச்சுக்கு இப்போ வந்தீங்க. பட் நாங்கள் அனௌன்ஸ் பண்ணும்போது அவர் ஸ்ரீலங்கால இருந்தார். ஸோ அப்போ கூட ரொம்ப ரொம்பவே நீங்கள் ஹெல்ப் பண்ணுறீங்க. ஸோ அதுக்கு ரொம்ப நன்றி. இந்த படத்தை பண்ணும்போது வந்து நாங்கள் எல்லாரும் இப்போ ட்ரெய்லரில் இருக்கோம், சினிமாவில் இருக்கோம், எங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு ஸ்க்ரீன் ஸ்பேஸ் இருக்குது. பட் அந்த ஊர் மக்கள், அங்கே இருக்கிற ஃபிஷர்மேன், அவங்களெல்லாம் வந்து ஒரு இது ஸ்ரீலங்காவோட ராஜா ஹரிச்சந்திர மாதிரி ஃபீல் பண்ணாங்க. அவங்க வந்து அந்த ஊர் மக்கள் வந்து வந்து எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணி, குட்டி குட்டி பசங்கள் வந்து கூப்பிடுறதுக்கு ஒரு ஏடி இல்லாத அந்த குட்டி பசங்க வந்து இப்போ ஒரு சின்ன ஏடி, அந்த மாதிரி நிறைய மக்கள் வந்து அப்படியே ஹெல்ப் பண்ணாங்க. சாப்பாடு கொடுக்கறதுக்கு, பாத்ரூம் கொடுக்கறதுக்கு, நிறைய திங்ஸ் பண்றதுக்கு. ஸோ இது வந்து அவங்களோட ஒரு ராஜா ஹரிச்சந்திர மாதிரி ஃபீல் பண்ணி இந்த படத்தை வந்து பாருங்க, தியேட்டருக்கு வாங்க. அது மட்டும் தான் சொல்ல முடியும். போதும், நன்றி. Oh, I think everybody did a great performance. What else I can say? Thank you.
ஓகே, தமிழ் சினிமாவின் தடத்தையே மாற்றியவர் தான் பாலு மகேந்திரா சார். ஸோ நமக்காக இன்னைக்கு அகிலா அம்மா வந்திருக்கு.
எல்லோருக்கும் வணக்கம். என்னோட கணவரும் நானும் இலங்கையில் தான் பிறந்தோம், பிறந்து வளர்ந்ததெல்லாம். ஆனால் எங்கள் ஊரை பற்றி படம் எடுத்தது எனக்கு ரொம்ப பெருமையாகவும் சந்தோஷமாகவும் இருக்குது. என்னோட கணவரோட ஆசீர்வாதத்தால் இந்த அந்தோணி படம் மிகப்பெரிய வெற்றி பட வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you, தேங்க்யூமா, thank you so much. So yes, last but not the least.